vinayagar chadhurthi வருது, சரி கொழுக்கட்டை பண்ணுவோன்னு சொல்லி கடையில் போய் அணில் கொழுக்கட்டை மாவு தான் வாங்கினேன். அதுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக ஒரு மோல்டு கொடுத்தாங்க. எனக்கு இந்த ஷேப் வேணாம், கொழுக்கட்டை ஷேப் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ லாஸ்ட் இயர் வந்தது இருக்குது, ரெண்டையும் வேணால் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி ரெண்டையும் அந்த பாட்டி கொடுத்து விட்டாங்க. ஜாலியாக வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலே நேரமாக எழுந்திரிச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு சுடு தண்ணியில் நெய், உப்பு அதெல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொழுக்கட்டை மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுடு தண்ணியை ஊற்றி மரக்கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையிலேயே லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இந்த ரெசிபியெல்லாம் அம்மாட்ட நைட்டே எல்லாம் கேட்டனால தான் ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருந்தேன், இல்லைன்னா எனக்கு தெரியாது. ஸ்டஃபிங்காக கொஞ்சமாக தேங்காய் சிரவி எடுத்து வச்சுட்டு இதை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன், வெள்ளை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்தோம்னா அந்த ஹீட்லேயே மெல்ட் ஆகிடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் தூவிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு ஸ்டஃபிங் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த மோல்டில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே தான் இருந்தேன். இந்த மாவு ஃபஸ்ட்டு நல்லா ஃபில் பண்ணிட்டு உள்ளே ஸ்டஃபிங்கையும் வச்சு மேலேயும் மாவு வச்சுட்டு நான் வேண்டிகிட்டே இருந்த ஷேப் மட்டும் அழகாக வந்துட்டால் பரவாயில்லையே, இல்லைனா சொதப்பிடுமேன்னு பார்த்தா அவ்வளோ அழகாக வந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி அப்போ இந்த மோல்டையும் யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அதுலேயும் கொஞ்சமாக நெய் தடவி மாவு ஸ்டஃபிங்னு எல்லாம் வச்சு ப்ரெஸ் பண்ணால் அந்தளவுக்கு வராதோன்னு நினச்சிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். பட் இதுவுமே ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. எனக்கு ஒரே ஹாப்பி ஆகிட்டு எல்லாத்தையும் அதே ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிட்டு இன்றைக்கி மல்டி குக்கரில் தான் நான் கொழுக்கட்டை பண்ணுறேன். இதில் பண்ணுற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இந்த இட்லி பாத்திரம் இல்லை. சரி இதிலே ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு மூடியும் வச்சுட்டு ஒரு 10-15 மினிட்ஸாக அந்த கண்ணாடி லிட் இருந்தனால அதை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வெந்துருச்சு, பார்க்கவும் நல்லா இருந்தது. சரின்னு ஹாட் பாக்ஸில் எல்லாத்தையும் போட்டு வைக்கலான்னு போட்டுட்டு எனக்கு அதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒன்று பிரித்து பார்த்துடலான்னு பார்க்குறேன். செம்ம அழகாக இருந்தது. நான் பண்ண கொழுக்கட்டையா இது அப்படின்னு எனக்கே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அப்புறம் சரி இதை சாமிக்கு படைச்சிட்டு அப்புறமா சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு ஸ்வீட் மட்டும் சாப்பிட்டா திகட்டுன்னு சொல்லி நான் காரக்கொழுக்கட்டை கொஞ்சமாக பண்ணலான்னு சொல்லிட்டு அதே மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கொத்தமல்லின்னு தூவி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு பச்சை மிளகா மட்டும் ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன்னா சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி ஸ்மூத்தாக தான் பிசைய சொன்னாங்க. ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சால் கெட்டியாயிரும்னு சொல்லிட்டு ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நான் எனக்கு ஷேப்பெல்லாம் இதில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே சும்மா இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த கொழுக்கட்டையும் நான் அதே மல்டி குக்கரில் தான் வச்சேன். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு மனசில் நினச்சிட்டே மூடி வச்சிட்டேன். ஒரு 10-15 மினிட்ஸ் இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அழகாக இருந்தது. சரி உள்ளேயும் வெந்திருக்கான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. சரி கட் பண்ணி பார்ப்போம். செம்ம சூடாக இருந்தது, அதனால தான் ஸ்பூனில் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். உள்ளே பார்த்தா நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் இந்த குட்டி விநாயகருக்கு ஒரு பூவையும் வச்சு நான் பண்ண பிரசாதத்தையும் வச்சுட்டு சாமியை கும்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி சாமிக்காக கொஞ்சமாக பூவையும் வாங்கிட்டு தான் போனோம். வேளச்சேரி மெயின் ரோட்டில் இருக்கிற இந்த விநாயகர் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அப்புறம் கொஞ்சமாக அருகம்புல்லும் வாங்கிட்டேன், விநாயகருக்கு பிடிக்கும்னு. அப்புறம் லைன் நின்று கூட்டமாக இருந்தது கோயில். நல்லா அழகாக அலங்காரமும் பண்ணிவிட்டு பிரசாதமும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தால் ஓனர் ஆண்டியும் பிரசாதம் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக இதிலே போயிடுச்சு.